குழந்தை வளர்ப்பு சம்பந்தமான இன்னொரு முக்கியமான ஒரு பதிவு தான் இந்த காணொலியாக இருக்க போகுது. நம்மளை அறியாமலே நம்ம செய்யற சில விஷயங்கள் வந்து நம்மளோட குழந்தைகளோட மனநலத்தை அல்லது அவங்களோட எதிர்காலத்துக்கு ஒரு சவாலாக ஏற்படுத்தக்கூடியதாகவோ அல்லது ஒரு ட்ரோமாவை உருவாக்கக்கூடியதாகவோ இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நாம வந்து இந்த அளவு யோசிச்சு இந்த மாதிரி விஷயங்களை செய்திருக்க மாட்டோம். பட் ஸ்டில் இதோட இம்பாக்ட் வந்து பெரிதாக இருக்கும். ஸோ பேரண்ட்ஸ் வந்து குழந்தைகளுக்கு முன்னால செய்யற சில தவறுகளும் எந்த காரணம் கொண்டும் இந்த தவறுகளை நீங்க செய்யக்கூடாது அப்படிங்கிற இன்சைட்டை கொடுக்கறது தான் இந்த வீடியோ மூலமாக நாங்க பார்க்க போறோம். முதலாவது பேரண்ட்ஸ் குழந்தைகளுக்கு முன்னால விடுற தவறு வந்து சண்டை போட்டுக்கொள்றது அல்லது ஆர்கியூ பண்றது. நீங்க வீட்டுல பேரண்ட்ஸ் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து தொடர்ச்சியாக சண்டை போடுறீங்க அல்லது ஆர்கியூ பண்றீங்க, ஒருத்தரை ஒருத்தர் டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல்லா பேசுறீங்க அப்படின்னு சொன்னா இதன் மூலமாக குழந்தைகள் என்ன கற்றுக்கொள்வாங்க அப்படின்னு சொன்னா அக்ரெஷன், கோவப்படுறது அல்லது ஆர்கியூ பண்றது, சண்டை போடுற பிஹேவியர் அப்படிங்கிறது ஒரு நார்மல் பிஹேவியர் அப்படின்னு கற்றுக்கொள்வாங்க. ஏன்னா பேரண்ட்ஸை தான் குழந்தைகள் ரோல் மாடலாக பாக்குறாங்க. ஸோ நீங்க ஆர்கியூ பண்ற நேரம் பிள்ளைகள் வந்து இது சாதாரணமான விஷயம் அப்படிங்கிறத கற்றுக்கொள்றதோட இதை மற்றவங்களுக்கு முன்னால அவங்களும் செய்ய தொடங்குவாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு ரிலேஷன்ஷிப் மேல ஒரு நம்பிக்கையே வராது. ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அல்லது ஒரு ரிலேஷன்ஷிப்ங்கிறது எப்பவுமே சண்டை நிறைந்ததாகத்தான் இருக்கும், பிரச்சனைகளோட தான் இருக்கும் அப்படிங்கிறத பத்தின ஒரு எண்ணம் குழந்தைகளுக்கு சின்ன வயசுலேயே புகுத்தப்படுது. ஸோ எந்த காரணம் கொண்டும் பேரண்ட்ஸ் வந்து உங்களோட பிரச்சனைகளை உங்களுக்குள்ள நீங்க தீர்த்து கொள்ளணுமே தவிர குழந்தைகள் முன்னால சண்டை போடக்கூடாது. ரெண்டாவது தவறு தான் வந்து பெரியவங்க, வீட்டுல இருக்கிற மூத்தவங்க பெரியவங்களை டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல்லா குழந்தைகளுக்கு முன்னால பேசுறது. ஸோ இந்த இப்படி நீங்க தொடர்ச்சியா பேசுற நேரம் பிள்ளைகள் வந்து வயோதிபர்கள் அல்லது பெரியவர்களுக்கு நாங்க தவறாக பேசுறது அல்லது அவங்கள அவமானப்படுத்துற டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல் பிஹேவியர் அப்படிங்கிறது நார்மல் அப்படிங்கிறத கற்றுக்கொள்வாங்க. இது எதிர்காலத்துல அவங்களும் அதே மாதிரியான விஷயங்கள் செய்ய வாய்ப்பு இருக்கு. அல்ல சில பேரை பார்த்திருப்போம் புறம் பேசுவாங்க குழந்தைகளுக்கு முன்னால. இப்போ உங்களுக்கும் உங்களோட வீட்டுல இருக்கிற வளர்ந்தவங்களுக்கும் உதாரணமா இப்போ இன்லோஸுக்கு இடையில ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா இதை குழந்தைகளுக்கு முன்னால அவங்களோட காது பட நீங்க பேசுறதை தவிர்த்து கொள்ளணும். இப்படி நீங்க பேசுற நேரம் குழந்தைகளோட மனசுல வந்து பெரியவங்களை நாங்க மதிக்கணும் அப்படிங்கிற தாட்டே இல்லாம போகும். ஸோ உங்களோட பிரச்சனைகளை நீங்க சால்வ் பண்ணணுமே தவிர உங்களை பார்த்து உங்களோட குழந்தைகள் காப்பி பண்றதுக்கு அல்ல ரோல் மாடலா எடுத்துக்கொள்றதுக்கு நாங்க இப்படியான தவறான விஷயங்களை விதைக்க கூடாது. அடுத்தது கத்துறது அல்லது கோபத்தை வந்து அதீதமாக வெளிப்படுத்துற சில பேரண்ட்ஸ் ஆன நாம செய்யக்கூடும். ஸோ இப்படி நீங்க செய்யற நேரம் பிள்ளைகளுக்கு சரியான கோப்பிங், ஒரு கோபத்தை எப்படி கண்ட்ரோல் பண்றது அல்லது தான் கோவப்படுற நேரம் வந்து எப்படி அதை வெளிப்படுத்துறது அப்படிங்கிற பத்தின ஒரு விழிப்புணர்வு இல்லாம போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ நீங்க காமாக அல்லது அமைதியாக ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணி உங்களோட குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கிற நேரம் பிள்ளைகளும் வந்து அந்த லூசிங் டெம்பர் அப்படிங்கிற பழக்கத்துல இருந்து விடுபடுவாங்க. அடுத்தது வந்து சில பேரண்ட்ஸை பார்த்திருப்போம் கம்பேர் பண்ணுவாங்க, பிள்ளைகளை அடுத்த குழந்தைகளோட கம்பேர் பண்றது, வீட்டுல இருக்கிற சகோதரர்களோட கம்பேர் பண்றது, அல்லது உங்களோட சைல்ட்ஹுட்டோட இந்த வயசுல நாம எப்படி இருந்தோம் இப்படி கம்பேர் பண்றதெல்லாம் நாங்க கேட்டிருப்போம். இப்படி நீங்க தொடர்ச்சியா செய்யற நேரம் பிள்ளைகளோட அந்த செல்ஃப் எஸ்டீம் வந்து வீழ்ச்சி அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ பிள்ளை வந்து தன்னையே ஒரு ஒரு தன்னம்பிக்கையான ஆளாக உணர மறுக்கிற நேரம் பிள்ளையால ஃபியூச்சர்ல எதையுமே சரியா செய்ய முடியாம போகும். தொடர்ச்சியாக ஒரு குழந்தையை கிரிட்டிசைஸ் பண்றது அல்லது தொடர்ச்சியாக உங்க வீட்டுல இருக்கிற மற்றவங்களை கிரிட்டிசைஸ் பண்றதா இருக்கட்டும், அல்லது வந்து கெட்ட வார்த்தைகள் பேசுறதுக்கு நீங்க கெட்ட வார்த்தைகளை பாவிக்கிற நேரம் பிள்ளைகள் வந்து இதையும் ஒரு நார்மல் பிஹேவியராக எடுத்துக்கொள்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். இந்த வார்த்தைகளை உங்கள்கிட்ட இருந்து கற்றுக்கொண்டு அவங்க ஸ்கூல்லையோ நண்பர்கள்லையோ அல்லது ஃபியூச்சர்ல அவங்களோட ரிலேஷன்ஷிப்லயோ இதை பாவிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். ஸோ ஒரு பிரச்சனை வார நேரம் வந்து நீங்க யாரையும் கிரிட்டிசைஸ் பண்ணாம ப்ராப்ளமை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு அந்த ப்ராப்ளம் சால்விங் ஓரியன்டேஷன் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொன்னா இது குழந்தைகள் உங்கள்கிட்ட இருந்து கற்றுக்கொள்றதோட அதை அவங்களோட லைஃப்லையும் ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ இந்த தவறையும் குழந்தைகளுக்கு முன்னால தயவு செய்து செய்யாதீங்க. அடுத்தது அதிகமாக ஸ்கிரீன் பாவனை. நீங்க எந்த நேரமும் போன்ல இருக்கிறீங்களா? நீங்க எந்த நேரமும் டிவி பார்த்துட்டு இருக்கீங்களா? உங்களோட குழந்தைய மட்டும் நீங்க போன் பார்க்க கூடாது, படிக்கணும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்றது பிள்ளையா இருக்கும். ஸோ நீங்க சரியான ரோல் மாடலாக இருக்கணும். உங்களோட லெஷர் டைம் அல்லது ஹாபியை நீங்க எப்படி செலவழிக்கிறீங்க? புத்தகம் வாசிக்கிறீங்களா? ஆக்கபூர்வமான விஷயங்கள்ல ஈடுபடுறீங்களா? இதை உங்களோட குழந்தைகள் பார்க்கும். ஸோ நீங்க பிள்ளைகளுக்கு முன்னால அதிகமாக போன் யூஸ் பண்றது இந்த மாதிரியான விஷயங்களையும் தவிர்த்து கொள்ளலாம். அடுத்தது பேரண்ட்ஸ் எல்லாருமே நம்மளை அறியாமலே விடுறது தான் பொய் சொல்றது. சின்ன சின்ன விஷயங்களை இப்ப நம்ம கூட செய்வோம், நான் கூட செய்வேன். ஏதாவது ஒண்ணு கேட்குறாங்க அப்படின்னு சொன்னா இன்றைக்கு கடை மூடி இருக்கு இப்படியான விஷயங்கள் சொல்லுவோம். ஸோ உங்களோட குழந்தை எப்ப நீங்க பொய் சொல்றீங்க அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளுதோ கண்டுபிடிக்குதோ உங்களோட மேல இருக்கிற ட்ரஸ்ட் இல்லாம போகும். அதே நேரம் பொய் சொல்றதும் நார்மல், அது வந்து ஒரு அக்செப்டபிள் பிஹேவியர் அப்படின்னு கற்றுக்கொள்ளும். ஸோ நீங்க உண்மையான விஷயங்களை சரியா சொல்லுங்க. இந்த கடைக்கு நாங்க இன்னைக்கு போறது இல்லை அப்படிங்கிறத ஃபேர்மா சொல்லுங்க. கடை மூடி இருக்கு, பார்க் மூடி இருக்கு, இன்னைக்கு நம்ம போக முடியாது, இப்படியான பொய்களை வந்து குழந்தைகளுக்கு முன்னுக்கு சொல்றதை நம்ம தவிர்த்து கொள்ளணும். அடுத்து சில பேரண்ட்ஸ் பார்த்திருப்போம், ஸ்கூலை பத்தியோ அல்லது டீச்சர்ஸை பத்தியோ குழந்தைகளுக்கு முன்னுக்கு தவறா பேசுவாங்க. உங்களோட டீச்சருக்கு ஒன்றும் தெரியாது, உங்களோட டீச்சருக்கு இதை விட வேற ஒரு விஷயமும் தெரியாதா, உங்களோட டீச்சர் இப்படி சொல்லிட்டாங்க, அல்லது உங்களோட ஸ்கூல் வந்து இந்த மாதிரி செய்யுது. ஸோ இப்படி உங்களோட பிள்ளைகள் யாரை ஒரு மதிப்பாக உணர்றாங்களோ அந்த டீச்சர்ஸையோ அல்லது ஸ்கூலையோ பத்தி தவறா சொல்றத நீங்க நிறுத்தணும். ஸோ இப்படி நீங்க செய்யாத விடத்து உங்களோட பிள்ளைகளுக்கு வந்து அந்த டீச்சர்ஸ்ல மரியாதையும் இல்லாம போகும், ஸ்கூல்லையும் மரியாதை இல்லாம போகும். அதே நேரம் அவங்களுக்கு அந்த படிப்போட இம்பார்ட்டன்ஸ் நீங்க எவ்வளவுதான் படிக்க சொன்னாலும் ஆத்மார்த்தமா பிள்ளைகளோட மனசுல அது பதியாது. ஸோ நீங்க எப்பவுமே உங்களுக்கு வந்து ஒரு டீச்சர்ல ஒரு மாற்று கருத்து இருக்கும் அப்படின்னா நீங்க அந்த அத்தாரிட்டிஸோட பேசி நீங்க அதை வந்து டீல் பண்ணி கொள்ளணுமே தவிர குழந்தைகளுக்கு முன்னுக்கு அதை வந்து டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல்லா பேசுறதை தவிர்த்து கொள்ளணும். அடுத்தது வந்து குழந்தைகளோட உணர்ச்சிகளை மதிக்காம விடுறது. உங்களோட பிள்ளைகள் வந்து ஏதாவது ஒரு ஃபீலிங்ஸை உங்கள்கிட்ட சொல்றாங்க அப்படின்னா இதெல்லாம் ஒரு விஷயமா, அல்லது இதை விட அப்பா இந்த வயசுல நான் எவ்வளவு ஃபேஸ் பண்ணியிருக்கேன், இப்படியான அந்த ஃப்ரீ அட்வைஸ் கொடுக்கறத நீங்க தவிர்த்து கொள்ளணும். உங்களோட குழந்தைகளோட உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கறதும் அதை வந்து வேலிடேட் பண்ணதை நீங்க செய்யறது மூலமாக பிள்ளைகள் தங்களோட உணர்வுகள்ங்கிறது வந்து முக்கியமானது, அதுக்கு ஒரு வேல்யூ இருக்கு அப்படிங்கிறதையும் மற்றவங்களோட உணர்வுகளை தான் மதித்து கொள்ளணும் அப்படிங்கிறதையும் கற்றுக்கொள்வாங்க. ஸோ அந்த ஃபீலிங்ஸை வேலிடேட் பண்றதும் பேரண்ட்ஸ் கட்டாயம் செய்ய வேண்டியது. இன்னும் ஒரு தவறு பேரண்ட்ஸ் வர்றது கம்பேர் பண்றதோட சேர்த்து ஃபேவரட்டிசம் காட்டுறது. உங்களோட குழந்தைகளுக்குள்ளே ஒரு குழந்தை உங்களுக்கு ஏதாவது ஒரு காரணத்தால ஃபேவரட் ஆயிருக்குன்னா அதை மற்ற குழந்தைக்கு தெரியப்படுத்துறது.
அண்ணா இப்படி எல்லாம் செய்யறதால அவன் தான் என்னோட ஃபேவரட், நீ இப்படி செய்யாததால நீ வந்து எனக்கு பிடிக்கல. இந்த அன்கண்டிஷனல் லவ் அப்படிங்கிறத கொடுக்க மாட்டாங்க. எப்பவுமே உங்களோட லவ் வந்து அன்கண்டிஷனலா இருக்கணும். அதாவது நீ என்ன செய்தாலும் உன்னோட மேல இருக்கிற பாசம் எனக்கு மாறாது. நான் உன் மேல கோவமா இருக்கலாம், நான் உன்னை திட்டலாம், உன்னை பேசாம விடலாம், ஆனா உன் மேல இருக்கிற காதல் எனக்கு குறையாது அப்படிங்கிறத நீங்க குழந்தைகளுக்கு கொடுக்கணும். அப்படி இல்லாம நீ இது செய்யறதால I don't love you, நான் வந்து நீ இப்படி செய்யறதால உன்னோட இருக்கிற பாசம் எனக்கு குறைஞ்சிருச்சு. ஸோ இப்படியான வார்த்தைகளை தொடர்ச்சியாக குழந்தைகளுக்கு நீங்க காட்டுறது மூலமாகவும், அல்லது ஒரு குழந்தைக்கு பாரபட்சம் பார்க்கிற நேரமும் பிள்ளைகள் வந்து அந்த அன்பு அப்படிங்கிறது வந்து சரியான முறையில வெளிப்படுத்துறதுக்கோ அல்லது கொடுக்கறதுக்கோ இயலாதவர்களாக போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நம்ம சில பேர் இன்னொரு தவறு விடுவோம், குழந்தைகளை ஷேம் பண்ணுவோம், அவமானப்படுத்துவோம் அல்லது லேபிள் பண்ணுவோம். இப்ப நீ ஒரு சோம்பேறி, you are a lazy person அப்படின்னு சொல்லி லேபிள் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க உங்களோட வார்த்தைகளை கொஞ்சம் மாத்தி பாருங்களேன். உங்களோட பிள்ளை ஹோம்ஒர்க் செய்யல அப்படின்னா நீ ஒரு சோம்பேறி அப்படிங்காம அதை வந்து நீங்க ஒரு பிஹேவியரை பேஸ் பண்ணி சொல்லுங்க. நீ ஹோம்ஒர்க் செய்யாம விட்டுட்டாய், நான் உன்னோட கோவமா இருக்கேன். நீ ஹோம்ஒர்க் செய்யல, அது எனக்கு வந்து கவலையா இருக்கு, அல்லது வந்து அதுதான் என்னோட ப்ராப்ளம் அப்படிங்கிறத சொல்லி பாருங்களே தவிர, நீ ஒரு சோம்பேறி, நீ வந்து ஒரு மக்கு, நீ வந்து எதுக்குமே லாயக்கு இல்லை, இப்படி உங்களோட குழந்தைகளை லேபிள் பண்றதை வந்து கட்டாயம் நீங்க தவிர்த்து கொள்ளணும். ஏன்னா நீங்க லேபிள் பண்ற நேரம் பிள்ளைகளோட மனசுல அது கவலையாக போறது அப்படிங்கிறது ஒரு பட்சம் இருந்தாலும் அது வந்து நாம இப்படித்தான் அப்படிங்கிறது பிள்ளை முடிவெடுத்துக் கொள்ளும். ஓ, நான் சோம்பேறி தான் போல, நான் வந்து எதுக்குமே சரி வர மாட்டேன் போல, நான் வந்து மக்கு போல, நான் ஸ்மார்ட் இல்லை. ஸோ இப்படி குழந்தை வந்து நம்ப ஆரம்பிக்கிற நேரம் அதுக்கு பிறகு நீங்க எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் அது வந்து மாற்ற முடியாம இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயத்தை நீங்க கண்டிப்பா தவிர்த்து கொள்ளணும். அடுத்தது பிரைபிங், இந்த லஞ்சம் கொடுக்குற பேரண்ட்ஸை பார்த்திருப்போம். இந்த மாதிரி நீங்க நல்லபடியா பிஹேவ் பண்ணினீங்கன்னு சொன்னா வந்து நான் உங்களுக்கு சாக்லேட் வாங்கி தருவேன். ஸோ இப்படியான விஷயங்களை நீங்க கண்டிப்பாக தவிர்த்து கொள்ளணும். ரிவார்டுங்கிறது வேற, பிரைபிங் வந்து வேற. ரிவார்டு அப்படிங்கறத நீங்க கொடுக்குற நேரம் உங்களோட குழந்தைகள் வந்து அவங்களாகவே உணர்ந்து சில விஷயங்களை செய்வாங்க. இப்ப நீங்க இப்ப இன்றைக்கு வந்து நீங்க இதெல்லாம் கிளீன் பண்ணி எல்லாம் செய்றீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ரிவார்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்றது வேற, நீ செய்தா தருவன் அப்படிங்கிறது வேற. ஸோ உங்களோட ஒரே விஷயமா இருந்தாலும் உங்களோட வார்த்தை எப்படி இருக்குங்கிறது முக்கியமா இருக்கும். ஸோ வந்து ஒரு விஷயத்த செஞ்சா நான் தருவேன், செய்யாட்டி தரமாட்டேன் அப்படிங்கிறது இந்த லஞ்சம் அல்லது பிரைபிங்குள்ள வரப்போகுது. இதை தவிர்த்து கொண்டு நீங்க இப்படி விஷயங்களை எல்லாம் செய்தீங்க அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு ஃபுல்லா நீங்க படிச்சீங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஒரு ரிவார்ட் தருவேன், அதை நீங்க சூஸ் பண்ணுங்க, இந்த சாக்லேட் தரவா இந்த பிஸ்கட் தரவா. ஸோ இப்படி பேசி பாருங்க உங்களோட குழந்தைகள்கிட்ட. பிள்ளை வந்து தானாகவே உணர்ந்து ஒரு விஷயத்த செய்ய முன்வரும். அடுத்த தவறு பேரண்ட்ஸ் வந்து பிள்ளைகளுக்கு முன்னால் செய்யறது, சின்ன தவறு ஒரு சின்ன மிஸ்டேக்கையும் பெருசாக பூதாகரமா ஆக்குவாங்க. அதுக்கு ஓவரா ரியாக்ட் பண்ணுவாங்க. பிள்ளை வந்து ஒரு டீயை கொட்டிருச்சுனால அதுக்கு வந்து கத்தி, அந்த பிள்ளைக்கு ஏசி, அந்த பிள்ளைக்கு அடிச்சு இப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த நேரம் பிள்ளை வந்து மிஸ்டேக் அப்படிங்கிறது வந்து நம்ம லைஃப்ல செய்யவே கூடாது அப்படின்னு ஒரு பர்ஃபெக்ஷனிஸ்டா மாறுறதுக்கான ஒரு அபாயம் இருக்கும். அப்படி இல்லைன்னா அந்த பிள்ளை வந்து ஃபெயிலியரை கண்டு பயப்படும். இது வந்து குழந்தைகளுக்கு பயம், ஆங்ஸைட்டியை பிற்காலத்துல உருவாக்க கூடும் அப்படின்னு சொல்லி நிறைய ஆய்வுகள் சொல்லுது. ஸோ நீங்க உங்களோட குழந்தைகளோட சின்ன சின்ன மிஸ்டேக்கை சரி விடுங்க பார்த்துக்கலாம், அது சின்ன விஷயம் தானே, இது it happens, இப்படியெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு ரீஅஷூரன்ஸை குழந்தைகளுக்கு கொடுக்கறது மூலமாக இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து குழந்தைகளை பாதுகாத்து கொள்ளலாம். மற்றவங்களோட தவறுகளை காசிப் பண்றது, வதந்திகள் பேசுறது, சந்தேகத்துல பேசுறது, ஓ இவங்க தான் செய்திருப்பாங்களா இருக்கும் அப்படின்னு உண்மைக்கு புறம்பான விஷயங்களை பேசுறது, இது எல்லாமே நீங்க குழந்தைகளுக்கு முன்னுக்கு கட்டாயம் தவிர்த்து கொள்ளணும். நாங்க புறம் பேசுற நேரமோ அல்ல இந்த காசிப் பேசுற நேரம் அதை கேட்டு வளர பிள்ளைகள் அடுத்தவங்களை பத்தி பேசுறது நார்மல் அப்படிங்கறத கூட எடுத்துக்கொள்ளுவாங்க. இந்த நேரம் என்ன நடக்கும்னா அடுத்தவங்களை சந்தேக கண்ணோட்டத்தோட பார்க்கறதும் மனிதர்கள் மீதான நம்பிக்கை குழந்தைகளுக்கு இல்லாம போறதுக்கான அபாயமும் இதுல இருக்கு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை கட்டாயம் பேரண்ட்ஸ் வந்து தவிர்த்து கொள்ளணும். நம்ம இன்னும் ஒரு விஷயம் நம்ம அதிகமாக யோசிக்காத, நமக்குன்னு சில பயங்கள் இருக்கும். இப்போ உங்களுக்கு வந்து சில விஷயங்கள் செய்யறதுக்கு தயக்கம், பயம் இருக்கும். நாய்க்கு பயம் இருக்கலாம், பூனைக்கு பயம் இருக்கலாம், அல்ல ஸ்டேஜ்ல ஏற பயம் இருக்கலாம். இப்படி உங்களோட ஃபியர் அண்ட் இன்செக்யூரிட்டிஸை உங்களோட குழந்தைகளுக்கு முன்னால காட்டிக்கொள்றதை நீங்க தவிர்க்கணும். ஏன்னா பிள்ளையும் அதை இமிட்டேட் பண்ண ஆரம்பிக்கும். கொஞ்சம் வளர்ந்த பிள்ளைன்னா நீங்க தெளிவா டிஸ்கஸ் பண்ணலாம். ஒரு விஷயத்துக்கு பயம் இருக்கு அப்படின்னா, எனக்கு இந்த விஷயத்துல பயம் இருக்கு, அதுக்காக இது பயங்கரமான ஒரு விஷயம் இல்லை. இப்ப எனக்கு பூனை வந்து பயமா இருக்கு அப்படின்னா எனக்கு பூனையை பார்த்தா பயம், பூனை கிட்ட வந்தா பயம், அதுக்காக பூனை வந்து ஒரு பயங்கரமான விஷயம் இல்லை. ஸோ நீங்க அதுக்கு பயப்பட தேவையில்லை அப்படிங்கிற ஒரு ஓப்பன் கம்யூனிகேஷன் வச்சிருக்கலாம். அது இல்லாம சின்ன குழந்தைகளுக்கு உங்களோட பயத்தை நீங்க காட்டிக்கொள்ளாம இருக்கிறது நல்லது. ஸோ நீங்க காட்டுற நேரம் பிள்ளையும் அதற்கு பயப்பட ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க பேரண்ட்ஸ் வந்து கட்டாயம் தவிர்த்து கொள்ளலாம். ஸோ இந்த வீடியோல டிஸ்கஸ் பண்ண விஷயங்கள் வந்து குழந்தைகளுக்கு முன்னால பேரண்ட்ஸ் வந்து தவிர்த்து கொள்ள வேண்டிய மிஸ்டேக்ஸாக இருக்கும். இதை நீங்க கண்டினியூஸா செய்யற நேரம் உங்களோட குழந்தைகளோட உள ஆரோக்கியம் பேணப்படும். நீங்க இதை வந்து தவற விடுற நேரம் வந்து பிள்ளைகளோட ஃபியூச்சர்ல அவங்களுக்கு வந்து நிறைய மென்டல் ஹெல்த் இஷ்யூஸா இருக்கட்டும் அல்லது இன்செக்யூரிட்டிஸ், ட்ரோமா உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ மீண்டும் மற்றும் ஒரு வீடியோ மூலமாக இன்னும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுகிறேன். நன்றி.